வணக்கம். கரவெட்டி பறவைகள் சரணாலயத்திற்கு வரக்கூடிய வெளிநாட்டு பறவைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக பறவைகள் கணக்கெடுப்பு குழுவின் தலைவரும் விலங்கியல் துறை பேராசிரியருமான ஜெரமியா தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமான கரவெட்டி பறவைகள் சரணாலய ஏரி ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த ஏரிக்கு அக்டோபர் முதல் பிப்ரவரி வரையிலான மாதங்களில் பல்வேறு நாடுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மைல் தூரங்களை கடந்து பல்வேறு வகையான பறவைகள் ஆண்டுதோறும் வந்து செல்கின்றது. சில பறவைகள் இங்கேயே கூடு கட்டி தங்கி விடுகின்றது. ஆண்டுதோறும் ஜனவரி மாதத்தில் ஈரநில நீர்வாழ்வு பறவைகள் கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. இதனையடுத்து அரியலூர் மாவட்டத்தில் சுற்றுலா தலமாக உள்ள கரவெட்டி பறவைகள் சரணாலயத்தில் ஈரநில பறவைகள் குறித்து கணக்கெடுக்கும் பணி இன்று நடைபெற்றது. இதில் மாவட்ட வன அலுவலர் இளங்கோவன் தலைமையில் வன காவலர்களும் திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரி விலங்கியல் துறை பேராசிரியர் ஜெரமியா தலைமையில் அக்கல்லூரி மாணவர்கள் மற்றும் அரியலூர் அரசு கலைக் கல்லூரி விலங்கியல் துறை மாணவர்கள் சார்பில் நடைபெற்றது. மாணவர்கள், வனப்பணியாளர்கள், பேராசிரியர்கள், தன்னார்வலர்கள் ஆகியோரை கொண்டு உருவாக்கிய பத்து குழுக்கள் மூலம் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள வெங்கனூர் ஏரி, சுக்கிரன் ஏரி, இலந்தைக்குடம் ஏரி உள்பட பத்து ஈர நிலங்களில் நீர்வாழ்வு பறவைகள் கணக்கெடுப்பு நடைபெற்றது. இக்கணக்கெடுப்பில் சைபீரியா, மங்கோலியா, ரஷ்யா, தெற்காசிய நாடுகள் மற்றும் வட இந்தியாவில் இருந்தும் பறவைகள் அரியலூர் மாவட்டத்திற்கு வந்திருப்பதாக தெரிய தெரிய வருகிறது. முக்கியமாக கரவெட்டி வெங்கனூர் சுக்கிரன் ஏரி கணக்கெடுப்பில் பாம்புத்தாரா, சாம்பல் கூகைக்கிடா, வெள்ளை அரிவாள் மூக்கன், வண்ண நாரை உள்ளிட்ட சுமார் அறுபதற்கும் மேற்பட்ட இனங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பறவைகள் கணக்கீட்டு செய்யப்படு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விட இவ்வாண்டு பறவைகளின் எண்ணிக்கை சற்று அதிகரித்துள்ளதாக பறவைகள் கணக்கெடுப்பின் விலங்கியல் துறை பேராசிரியர் ஜெரமியா குறிப்பிட்டுள்ளார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle.